அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். 2025 புது வருஷத்துல சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்ற மூன்று அற்புதமான பெயர்ச்சி நிகழ்வுகள் நடக்க இருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் பல ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தரப்போகுது. அதுலேயும் முக்கியத்துவம் வாய்ந்த சனி பெயர்ச்சியால அதிர்ஷ்டம் பெறப்போற ராசிக்காரர்கள்ல மகரம் ராசிக்காரர்களும் ஒருத்தர்னே சொல்லலாம். மகர ராசிக்காரருக்கான இந்த பலன் என்னவா இருக்க போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜோதிடத்துல நீதிமான், கர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுற சனி பகவான் நம்ம வாழ்க்கையில செய்யற ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் ஒவ்வொரு கர்மங்களுக்கும் ஏற்ப நற்பலன்களையும் தீய பலன்களையும் கொடுக்க வல்லவர் சனி பகவான். 9 கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயரும் சிறப்பு வாய்ந்த கிரகமாகவும் பார்க்கப்படுது. சனி பெயர்ச்சி அப்படின்றது ஜோதிடத்துல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வுனே சொல்லலாம். ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையும் போது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசை தொடங்குறது வழக்கம். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. வரக்கூடிய 2025வது வருஷம் புத்தாண்டு மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஏழரை நாட்டு சனி அப்படின்றது விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு 2.5 வருஷத்துக்கு ஒவ்வொரு முறை 7.5 ஆண்டுகள் நடக்கும். விரய சனி அப்படின்றது முதல் 2.5 ஆண்டுகள் நடக்கும். அதுக்கப்புறமா ஜென்ம சனி அடுத்த 2.5 வருஷமும், பாத சனி அடுத்த 2.5 வருஷமும் அப்படின்னு மொத்தம் 7.5 வருஷங்கள் சனி நீட்டிப்பு அப்படின்றது தொடங்குங்க. சனி உச்சத்துல இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பல்வேறு நற்பலன்கள் மற்றும் செல்வங்கள் கிடைக்க செய்வார். நம்ம செய்யற கர்ம பலன்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர் இந்த சனி பகவான். கும்ப ராசிக்கு அதிபதியா திகழக்கூடியவர் சனி பகவான். தற்போது தன்னுடைய சொந்த ராசியில பயணித்து வரக்கூடிய சனி பகவான் மார்ச் 29க்கு அப்புறமா மீன ராசிக்கு இடம்பெயர போகிறாரு. இந்த இடப்பெயர்ச்சியால மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்றத தான் பார்க்குறோம். ஏழரை சனியில இருந்து விடுதலை அடையக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு சனி பெயர்ச்சியால என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போது கும்ப ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் 2025 புத்தாண்டுல மீன ராசியை நோக்கி பயணப்பட இருக்காரு. கணக்க முடிக்கிற கடவுள் சனி பகவான். கால புருஷ சக்கரம் மேஷத்துல ஆரம்பிச்சு மீனத்துல முடியும். மீனத்துல சனி பிரவேசிக்கும் போது அதனுடைய மொத்த சுற்றும் நிறைவடையுது. பாரபட்சமே இல்லாம தண்டனை மற்றும் நல்ல பலன்களை வழங்கக்கூடிய நீதிமான் சனி பகவான்.
நீங்க செய்யறது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லா கர்ம வினைகளுக்கும் ஏற்ப அனைத்து பலன்களையும் அள்ளித்தரக்கூடியவர் இந்த சனி பகவான். சனி பகவான் துலாம் ராசியில உச்சமடைகிறாரு. அதாவது எதையுமே நீங்க கொடுக்கறது நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் கணக்கை சரியா தீர்க்கக்கூடியவர். அந்த வகையில மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி எந்தெந்த பிரச்சனைகளை கொடுக்க முடியுமோ அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்திருக்கும். குறிப்பா உத்ராடம், திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில சந்திக்காத எல்லா பிரச்சனைகளையுமே சந்திக்கக்கூடிய காலகட்டமா இருந்திருக்கும். லீகலா இல்லீகலா அப்படின்னு எல்லா பிரச்சனைகளையுமே அவதிப்பட்டிருப்பீங்க. கடன், நோய், வழக்கு அப்படின்னு மொழி தெரியாத ஊர்களில் கூட பிரச்சனையால பாதிக்கப்படும் சூழ்நிலை இருந்திருக்கும். எதிரி தொல்லை, சத்ரு தொல்லை, வம்பு வழக்கு போன்றவற்றால அவதிப்பட்டு வந்திருப்பீங்க. குரு பெயர்ச்சியால கொஞ்சம் தப்பிச்சிருந்த இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வருடம் மகத்தான வருடமா அமைய போகுது. பூரணமா ஏழரை சனியில இருந்து விடுபட போறீங்க. அடுத்த 22.5 வருஷம் இனி இவங்களுடைய வாழ்க்கையில யோகம் தாங்க. தொட்ட காரியங்கள் எல்லாத்துலயுமே இனி வெற்றி கொடையா நாட்ட போறீங்க. எங்க அவமானப்படுறீங்களோ, எங்க தொலைந்தீங்களோ அங்க சந்தித்து காலகட்டங்களை சாதனையா மாத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. விட்டதை பிடிக்கக்கூடிய காலகட்டம். பொது தளங்கள்ல அங்கீகரிக்கப்படுவீங்க. சபையில உங்களுடைய குரல் இனி எடுபடும். குழந்தை, பூர்வீக சொத்து, இடம் தொடர்பான விஷயங்கள்ல கடுமையான பாதிப்பை சந்தித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி எல்லாமே நல்ல பலன்களாக தான் கிடைக்க போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு இனி வெற்றி பாதை தாங்க. சனி ஆட்சி பெற்றவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏழரை சனி நடந்து வந்தாலும் பல்வேறு நன்மைகளையும் சனி பகவான் கட்டாயம் கொடுத்திருப்பாரு. ஏழரையால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு 2025வது வருஷம் நல்ல பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு. இனி உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம்தான். நினைத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். உங்களுடைய இலக்குகளை நோக்கி வேகமா முன்னேறுவீங்க. புதிய வீட்டுக்கு மாறும் யோகம் உண்டாகும். நீண்ட நாள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் வந்து சேரும். ஆரோக்கியத்துல கவனமா இருக்க வேண்டியது அவசியம். வாங்கிய கடன் தொடர்பான உதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மனக்குறைவு, பாரங்கள் குறையும். குடும்பத்துல குழப்பங்கள், பயங்கள் நேரலாம். அதுவுமே குறைஞ்சு போயிடுங்க. மகத்தான ஆண்டா இந்த ஆண்டு அமைய போகுது. குழந்தை தொடர்பான விஷயங்கள்ல ஏறுமுகம் உண்டாகும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வை வீட்டை பார்க்கிறாரு. இது புத்திரஸ்தானம். அதனால குழந்தைகள் விஷயத்துல கவனமாகவும் இருக்கணும். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா ஈடுபட இருங்க. குரு பகவான் ஆறாம் வீட்டுல இருக்காரு. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால நீங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும். மகர ராசிக்காரர்கள் வைராக்கியமாகவும் தங்களுக்கு பிடித்த விஷயங்கள்ல பிடிவாதமா செயல்பட்டு வரக்கூடியவங்க. எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதன் எல்லை வரை செல்வீங்க. எனவே அதை ஆக்கப்பூர்வமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறதுல பயன்படுத்தி வெற்றி காண்றதுல உங்களுடைய நோக்கம் நிச்சயமா செயல்படணும். அது உங்களுக்கு கைகூடும்.
சனிப்பெயர்ச்சி அனுகூலமான உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இதாக தாங்க இருக்கு. புத்திக்காரன் குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதால குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை பார்க்கறதால உடல்ல உஷ்ணம் அதிகரிக்கும். தேவையான இயற்கை வைத்தியங்களை எடுத்துக்கொண்டு நீங்க ரொம்பவே நல்ல விஷயங்களை செய்வீங்க. குழந்தைகள் விஷயத்துல டென்ஷனா இருக்கிறது உங்களுக்கு நன்மை பயக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பிரத்யேகமான பரிகாரங்கள் தேவைப்படலை. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கிரகத்திற்கும் பரிகாரங்கள் செய்யலாம். பெருமாள் ஆஞ்சநேயரை வழிபடுறது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 3ஆம் மற்றும் 2ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் 3ஆம் வீட்டில் நுழைய இருக்காரு. இத்துடன் உங்கள் ஏழரை சனியும் முடிவடைய போகுது. 7.5 வருஷமா கடும் அவதிக்கும் கடுமையான கஷ்டத்திற்கும் உள்ளாகியிருப்பீங்க. 3ஆம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி பொதுவா சாதகமான பலன்களை மட்டும்தான் தரும். சனி பகவானுடைய 5ஆம் வீடு, 9ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீடுகளை பார்க்கிறாரு. சனி பெயர்ச்சி 2025வது வருடம் முழுவதுமே பயணம் செய்ய போகுது. இது குறுகிய பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். வெளியூர் பயணம் மற்றும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு அல்லது ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கலாம். மத விஷயங்கள்ல அவங்களுடைய உறவுகள்லையும் சுமூகமா இருப்பீங்க. ரொம்பவே ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாய் இருக்கும். உடன் பிறந்தவர்களுடைய உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களுடைய நண்பர்களின் எண்ணிக்கையும் வட்டாரமும் அதிகரிக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால பல காரியங்கள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருக்குங்க. ஜூலை முதல் நவம்பர் வரைக்குமே வயிறு தொடர்பான நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் தந்தையையும் தாயையும் தொந்தரவு செய்யும். அதன் பின்காலம் நன்றாக இருக்கும். நீங்க எவ்வளவு அதிகமா ஓடுறீங்களோ, அவ்வளவு கடினமா உழைக்கிறீங்களோ, அந்த அளவு உங்களுக்கான லாபமும் பலனும் கிடைக்க போகுது. உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி மூலியமா அதிக வெற்றியை பெறுவீங்க. வியாபாரம் செய்யறவங்க சில ஆபத்துகளை எடுக்க தயாரா தான் இருப்பீங்க. இந்த ஆபத்து சந்திக்கக்கூடிய நேரம் அப்படின்றது குறைவா இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமானதா தான் இருக்கும். ஏழரை சனியின் பிடியில இருந்து விடுபடுறீங்க அப்படின்றதே உங்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயமா இருக்கலாம். சவால் மற்றும் தடைகள் இருந்த காலம் முழுவதுமா முடிய போகுது. இனி உங்களுக்கு காலம் அப்படின்றது எல்லாமே தொட்டது விளங்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாகவும் வளர்ச்சி பாதையை நோக்கி செயல்படுற காலமாகவும் மட்டுமே இருக்க போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்க பயிற்சியா இந்த பயிற்சி அமையும். உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழில நீங்க முன்னேற்றம் காண போறீங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரலாம். நீங்கள் ஆக்கப்பூர்வமாகவும் சிந்தித்து செயல்படுவீங்க. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற போறீங்க. அவங்க உங்களுடைய முன்னேற்றத்திற்கு துணை புரிவாங்க. உங்கள் முயற்சிகளை ஆதரிக்கலாம். சில சவால்களை நீங்க சந்திக்க நேரும் என்றாலும் கூட நீங்க தைரியத்தோட எதிர்கொள்வீங்க. உங்களுடைய தகவல் தொடர்பு திறன் மேம்படும். உங்க கடின உழைப்பு மூலம் பணியிடத்தில் மதிப்பும் உயர்வும் பெறுவீங்க.
நீங்கள் எண்ணியபடி தொடர்ந்து வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற பாதையில் போக போறீங்க. இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலைமையானது ரொம்பவே சீராக காணப்படுது. பண நெருக்கடியில இருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய ஏழரை சனி முடிவடைகிற காலமாகவும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் அமையப்பெறுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.